ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் ஒரு மிஸ்டீரியஸ் சஸ்பென்ஸ் த்ரில்லர் ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அண்ட் எண்டு வரைக்கும் பாருங்கள். உங்களை மிரள வைக்கிற மாதிரி எண்ட் ட்விஸ்ட் இருக்கும். அண்ட் நான் உங்கள் Mr Karma. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் இப்போ ஸ்க்ரீனில் காமிக்கிற வீடியோவை கண்ணை சிமிட்டாமல் பார்த்துட்டு அப்புறம் கண்ணை க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்கள் இமேஜினேஷனில் என்னோடய ஸ்டோரியை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். சரி வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம கதையோட ஹீரோ பேர் வினய். லேட் நைட் ஆகிடுச்சு. எல்லாரும் ஆஃபீஸிலேருந்து கிளம்பிட்டாங்க. வினய் மட்டும் ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா ஆஃபீஸில் உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஆஃபீஸோட வாட்ச்மேன் வினய் கிட்ட வந்து, சார் டைம் 12 o'clock ஆக போகுது, ஃபஸ்ட்டு உங்கள் ஹெல்த்தை பாருங்கள் சார், அப்புறம் ஒர்க் எல்லாம் பார்த்துக்கலாம்னு சொல்கிறாரு. வினயும் ஓகேண்ணா, வீட்டில் என்னோடய ஒய்ஃப் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஆஃபீஸிலேருந்து அவரோட பைக்கை எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்புறாரு. அப்படி வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது வினயோட பைக்கில் பெட்ரோல் இல்லாமல் நின்றுது. வினயும் இது என்னடா நமக்கு வந்த சோதனைன்னு சொல்லிட்டு பைக்கை தள்ளிட்டு பெட்ரோல் பங்கை பார்த்து போயிட்டு இருக்காரு. அப்போ மழை ஓவராக பெய்ய ஆரம்பிக்குது. வினயும் மழையில் நனையாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போய் நிற்கிறாரு. இடி மின்னல்னு அடிக்க அந்த ரோட்டில் இருந்த ஸ்ட்ரீட் லைட் எல்லாம் அமைஞ்சிருது. பக்கத்தில் என்ன இருக்குதுன்னு கூட கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு இருட்டாக அந்த ரோடு ஆகிடுச்சு. வினய்க்கு லைட்டாக பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. அவரோட ஃபோனை எடுத்து யாருக்காவது கால் பண்ணலாம்னு பார்த்தா ஃபோன் தண்ணியில் நனைஞ்சி ஆஃப் ஆகிருச்சு. அப்போ பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற ஃபோன் பூத்தில் இருந்து ஃபோன் ரிங் ஆகுது. அந்த சவுண்டை கேட்டு வினய் பயந்துருந்தாரு. அப்புறம் பூத்துக்குள்ளே போயிட்டு ஃபோனை அட்டன் பண்ணி யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஒரு பொண்ணு, என்னை காப்பாற்றுங்க, அவன் என்னை கொலை பண்ண வாரான், எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு அழுறாங்க. வினயும், யாருமா நீ, எங்கேருந்து பேசுகிற, பதட்டப்படாமல் இரு, உன்னோட அட்ரஸ் சொல்லு, நான் வாரேன்னு சொல்கிறாரு. அந்த பொண்ணும் அவன் வந்துட்டான், என்னை கண்டிப்பாக கொன்றுவான், நான் சாக போகிறேன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அப்படியே அந்த ஃபோன் கால் கட் ஆகிருது. வினய்க்கு உடம்பு ஃபுல்லாக வேர்க்க ஆரம்பிக்குது. என்ன நடக்குதுன்னு தெரியாமல் பயத்தில் உறைஞ்சு போய் நிற்கிறாரு. அப்போது அந்த ரோட்டில் மின்னல் வெளிச்சத்தில் ஒரு பொண்ணு தலையை விரித்து போட்டுட்டு நிற்கிது. அந்த பொண்ணை பார்த்ததும் வினய் பயந்து போய் டெலிஃபோன் பூத்துக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாரு. ஒவ்வொரு டைம் மின்னல் அடிக்கும்போது அந்த வெளிச்சத்தில் அந்த பொண்ணு தெரியுது. ஒவ்வொரு டைம் மின்னல் அடிக்கும் போதும் அந்த பொண்ணு வினயை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வருது. வினயும் இப்படியே பயந்துட்டு இருந்தால் ஒன்றும் நடக்க போகிறதில்ல, தைரியமாக போய் என்னன்னு பார்த்துட்டான்னு சொல்லிட்டு டெலிஃபோன் பூத்தை விட்டு வெளியில் வந்து அந்த பொண்ணு முன்னாடி போய் நின்று யாருடி நீன்னு கேட்குறாரு. அப்போ வினய் முன்னாடி ஒரு வெளிச்சம் அடிக்குது. வினயும் என்ன வெளிச்சம்னு பார்க்குறாரு. பார்த்தா ஒரு போலீஸ்கார் வினய் முன்னாடி வந்து நிற்குது. வினயும் சார் என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட போய் கேட்குறாரு. போலீஸும் வினயை கார்க்குள்ளே கூப்பிட்டு கிளம்பிடுறாங்க.
போலீஸ் காரில் போயிட்டு இருக்கும்போதே வினய்க்கு பேனிக் அட்டாக் ஆகி காருக்குள்ளேயே மயங்கிருந்தாரு. அடுத்த நாள் காலையில் கண் முழிச்சு பார்க்குறாரு. பார்த்தா ஹாஸ்பிட்டலில் இருக்காரு. வினய் ரூமுக்கு வெளியில் போலீஸ் சத்தமாக கேட்குது. வினய் ரூமில் இருக்கிற டிவியில் வினயை பற்றி நியூஸில் போட்டுட்ருக்காங்க. ஐடி ஊழியரான வினய், இவருக்கு 28 வயசாகுது. இவரோட மனைவி ஷியாமலா, வயது 23. நேற்று இரவு அவரது வீட்டில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்தார். பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்ன செய்தியை வச்சு போலீஸ் சம்பவ இடத்துக்கு விரைந்து போய் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. வினயை நேற்று இரவு சுமார் 1 மணி அளவில் நடுரோட்டில் வைத்து கைது செய்தனர். அவர் போலீஸ் காரில் வரும் வழியில் மயங்கி போனதால் போலீஸ் அவரை பக்கத்தில் இருக்கும் மருத்துவமனையில் அனுமதி செய்துள்ளனர். வினய் கண் முழித்ததுக்கு அப்புறம் அவரிடம் விசாரணை நடைபெறும் என்று போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராசுகுட்டி கூறியுள்ளார். நடுஇரவில் பெண் சடலமாக வீட்டில் கிடந்ததை நினைத்து அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் பெரும் பீதியில் உள்ளனர். இப்படி நியூஸில் போட்டிருக்கிறத பார்த்த வினய் முகமே மாறுது. அப்போ ரூம் டோரை ஓப்பன் பண்ணிட்டு நர்ஸ் உள்ளே வந்து மருந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அப்போ வினய் அந்த நர்ஸுக்கிட்ட, நான் உடனே இங்கேருந்து போகணும், உங்கள் டாக்டரை வர சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் நர்ஸ் வினய் சொன்னதுக்கு எந்தவித ரெஸ்பான்ஸும் பண்ணலை. வினய் நர்ஸை பார்த்து, ஹலோ, நான் உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், எனக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. அப்போது அந்த நர்ஸ் ஹஸ்கி வாய்ஸில், என்ன பதில் சொல்லணும் உனக்கு? உன்னோட பைத்தியக்காரத்தனத்துக்கு நான் ஒத்து போகலைன்னு சொல்லிட்டு என்னை கொலை பண்ணிட்டியே, நீ தான் எனக்கு பதில் சொல்லணும்னு சொல்கிறாங்க. நர்ஸ் பேசினதை கேட்டு ஷாக்காகி போன வினய், நீ யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ அந்த நர்ஸ் மெதுவாக வினயை பார்த்து திரும்புகிறாங்க. வினய் நர்ஸை பார்த்து ஷாக் ஆகுறாரு. நர்ஸ் வேஷத்தில் இறந்து போன வினயோட ஒய்ஃப் தான் அங்கே நிற்கிறாங்க. அவங்க கையில் கத்தியை எடுத்து வினயை பார்த்து சிரிச்சுட்டே வினயை கொடூரமாக கொலை பண்ணியிருந்தாங்க. வினயை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே வந்த போலீஸ்க்கு பெரிய அதிர்ச்சி. வினய் கொடூரமாக கொலை பண்ணப்பட்டிருக்காரு. அப்புறம் இந்த கேஸை போலீஸ் விசாரணை செய்யும்போது அந்த ஐடி கம்பெனியோட வாட்ச்மேன் கிட்ட விசாரிக்கிறாங்க. அவர் பேர் மணி. போலீஸ் மணிக்கிட்ட இப்படி வினய் அன்னைக்கு நைட் எத்தனை மணி வரைக்கும் ஆஃபீஸில் இருந்தாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வாட்ச்மேன் மணியும் வினய் சார் வழக்கம் போல் 7 மணிக்கே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாரேன்னு சொல்கிறாரு. போலீஸ் ஆனால் வினய் போலீஸ்காரில் ஏறுறதுக்கு முன்னாடி போலீஸ் வினய் கிட்ட விசாரிச்சிருக்காங்க. அப்போ வினய் ஆஃபீஸில் இருந்து 12 மணிக்கு கிளம்புனதா சொல்லியிருக்காரேன்னு சொல்கிறாரு. போலீஸ் சொன்னதை கேட்டதும் வாட்ச்மேன் மணி மூஞ்சி மாறுது. போலீஸ் அவரோட கன்னை எடுத்து வாட்ச்மேன் மணியை பாயிண்ட் பண்ணுறாரு. உண்மையை சொல்லு, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. வாட்ச்மேன் மணியும் அப்பந்தான் உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்னோட பேர் மணி, எனக்கு 25 வயசு ஆகுது. நான் இந்த கம்பெனியில் தான் வாட்ச்மேனாக ரொம்ப நாள் வேலை பார்த்துட்டு இருக்கேன். வினய் சார் எனக்கு ரொம்ப பழக்கம். அவருக்கு வீட்டு வேலை முதற்கொண்டு நான் அப்பப்போ பார்த்து கொடுப்பேன். இப்படி அவர் வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றதுனால அவரோட மனைவிக்கு எனக்கும் பழக்கம் ஏற்பட்டுருச்சு. அது அப்படியே நாட்கள் போக போக காதலாக மாறிடுச்சு. அப்படி தான் அன்னைக்கு நைட் நான் அவரோட மனைவி சியாமலா கூட ஒன்றா இருந்தேன். அன்னைக்கு நைட் வினய் சார் ஆஃபீஸிலே ஸ்டே பண்ணிடுவார்னு நினச்சோம் நானும் சியாமலாவும். ஆனால் வினய் சார் வீட்டுக்கு வந்துட்டார். சியாமலா என் கூட ஒன்றா இருக்கிறத பார்த்ததும் அவருக்கு கோபம் வந்து சியாமலாவை அடித்து அங்கேயே கொடூரமாக கொன்னுட்டாரு. நான் பயந்து போய் அவரை தள்ளி விட்டுட்டு நடு ரோட்டில் ஓட ஆரம்பிச்சிட்டேன்.
அப்போந்தான் வினய் சார் உங்ககிட்ட மாட்டியிருக்கணும், சியாமளாவை கொலை பண்ணதை மறைக்கிறதுக்காக உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்கணும்னு சொல்கிறாரு. போலீஸ் மணிக்கிட்ட இப்படி அநியாயமாக ஒரு குடும்பத்தை காவு வாங்கிட்டியே, உன்னை என்ன பண்ணுறேன்னு பாருன்னு சொல்கிறாரு. மணி உடனே வினய் சார் நல்லவன் யார் சார் உங்ககிட்ட சொன்னது? அவன் ஒரு சைக்கோ, டெய்லி சியாமளாவை போட்டு அடித்து டார்ச்சர் பண்ணுவான். அவன்கிட்ட இருந்து சியாமளாவை எப்படியாவது கூப்பிட்டு போயிருன்னு நினச்சேன், ஆனால் கடைசியில் இப்படி நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு அழுறாரு. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸ்டோரி பிடிச்சவங்க மட்டும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.